ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற siddhar உண்மையாகவே ஆச்சரியமான விஷயங்க. என்னாலேயே நம்ப முடியல. என்ன காரணம்னு கேட்டால், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மகான் ஸ்ரீ கோடி சுவாமிகளினுடைய பக்தர், அவரை நேரில் சந்தித்த ஒரு பாக்கியசாலின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? உண்மையாகவே பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதர் திடீர்னு ஃபோன் பண்ணி என்ன பண்ணார், நான் chennaiயில் இருக்கும்போது, chennaiயில் நங்கநல்லூரில் நம்ம ஆஃபீஸ் நான் இருந்தேன். நாகராஜ், நீ என்ன பண்ணுறேன்னா, நம்ம தாத்தாவோட ஒரு சில முக்கியமான பொருள்கள், தாத்தாவை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். பகவான் ஸ்ரீ கோடி சுவாமிகளினுடைய முன்னாள் அவதாரம் அப்படின்னா அருள்மிகு பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள். அந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளுக்கு முன்னாடி சில அவதாரங்கள் இருக்குது. இப்போ இந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் இருந்த இடத்துல chennaiயில் நான் வந்து அவரை பார்க்க போகலான்னு போகிறேன். அந்த சுவாமி அங்கேயும் கோடி சுவாமிகள் இருந்திருக்காங்க, chennaiயில் சாமி இருந்தாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி இருக்கும், என்னுடைய நெருங்கிய நண்பர் வந்து காஃபி சாப்பிட்லான்னு சொன்னோம். காஃபி சாப்பிட்டோம். அவர் திடீர்னு நான் என்ன பண்ணேன், ஒரு ஆட்டோவில் ஏறி, நம்ம பாஸ்கரோட ஆட்டோவில் ஏறி கிளம்பி போயிட்டேன். கிளம்பி போகும்போது என்னாச்சு, பாஸ்கர் நானும் பேசிகிட்டே போகிறோம். எங்கே போகணும் சார் அப்படின்னு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், தாத்தா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். விதி பாருங்கள், அவரோட பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறவங்க தாத்தா கோயிலில் குடியிருந்தவங்களினுடைய நெய்பர். எப்படி ஒரு விஷயம் பாருங்கள். நம்ம பாஸ்கரை என்ன பண்ணி சொல்லியிருக்காங்க, அடிக்கடி நீ வந்து தாத்தா கோயிலுக்கு போயிட்டு வேணா, இவர் போக மாட்டாராமா. அப்போ சரின்ட்டு விட்டுட்டார். அப்போ கடைசியில் நம்ம என்னாச்சு, கொஞ்சம் நேரம் கழித்து தண்டையார்பேட்டை போயாச்சு. அது பக்கத்தில் பழைய வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல நான் போனது எதுக்கு தெரியுமா? என்னோட குருநாதரின் கட்டளைப்படி அருள்மிகு கோடி சுவாமிகளின் சில பொருள்கள், யாருக்கும் காண கிடைக்காத மிகப்பெரிய பொருள்கள், அதிலும் குறிப்பாக அருள்மிகு பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளினுடைய குரு பூஜை அன்னைக்கு நான் போகிறேன். நான் தேடி போகிறது இதைத்தான் தேடி போகிறேன். ஆனால் நான் போன உடனே அங்கே என்ன சொல்கிறாங்க, தாத்தா சாமினா, நமக்கு தாத்தானா இது வரைக்கும் என் வாழ்க்கையில் தாத்தானா கோடி சுவாமிகளை தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் விதி பாருங்கள், தாத்தா சாமி தாத்தா சாமின்னு சொன்னோடனே நாங்கள் போகிறோம். அங்கே போன இடத்துல பழைய வண்ணாரப்பேட்டையில் அங்கே போய் தேடி பார்க்கும்போது யார்கிட்டையாவது கேட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறோம். அங்கே போகும்போது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய சித்த பெருமானினுடைய அனுகிரகம். இந்த இடத்துல தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சித்தர்களை நாம் தேடி போகவே முடியாது. siddhargal நம்மை வா என்று வரவழைத்தால் போகாமல் இருக்க முடியாது. அங்கே போய் என்ன பண்ண, போய் சா தாத்தா கோயில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ பார்க்குறீங்களே நீங்கள் பின்னாடி, இந்த தாத்தா கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இந்த தாத்தா கோயிலுக்கு போயிட்டேன். சரி, நம்ம தாத்தா தானே, வா போகலான்னு உள்ளே போனால் அந்த தாத்தாவை பற்றி கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பயங்கரம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் வாழ்ந்தவர், கிட்டத்தட்ட நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட தெய்வம். இதில் என்ன பெரிய பியூட்டி தெரியுமா?
இந்த சுவாமி thatha_swamigal என்று அழைக்கப்பட்டாலும் ஸ்ரீ அருள்மிகு வேங்கட சுப்பானந்த சுவாமிகளை தான் தாத்தான்னு கும்பிடுறாங்க. அந்த தாத்தா ஜலசமாதி அடைந்தவர். ஜலசமாதினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த சுவாமி உட்கார்ந்துருக்கிற பீடத்துக்கு கீழே கிணறு இருக்கு. அது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கதை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து டெய்லி வாக்கிங் போவார். வாக்கிங்கிற அர்த்தம் என்னன்னா மக்களை பார்க்கறதுக்காக போவார். அப்படி போகும்போது செங்கல் சூளை அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் சச்சிதானந்த சுவாமிகள் மரபில் வந்த அவருடைய அவர் தான் இவரோட குருநாதராக சொல்லப்படுது. அந்த ஏரியாவில் இவர் என்ன பண்ணுவாராம், திடீர்னு போய் ஒரு செங்கல் எடுத்துகிட்டு வருவாராம். அந்த செங்கலை எடுத்துட்டு வந்து இங்கே வைப்பாராம். அன்னைக்கு அந்த செங்கல்காரனுக்கு நல்ல வியாபாரம் ஆகுமாமா. அதனால இவர் யாராவது செங்கல் எடுத்துகிட்டு வந்தால் கூட, ஐயோ இன்னைக்கு நம்ம சாமி நம்ம செங்கல் எடுக்க மாட்டாரா அப்படின்னு பார்ப்பாங்களாம். இதனால இவருக்கு பேர் செங்கல் தாத்தா, செங்கல் சுவாமிகள் அப்படின்னு கூட இவருக்கு ஒரு பேர் உண்டு. இந்த செங்கலை என்னதான் பண்ணாரு, எடுத்துட்டு வந்து அவர் பாட்டில் ஒரு மூலையில் வச்சுட்டார். அப்படி வைக்கப்பட்ட அந்த செங்கல்கள் தான் இவர் ஜலசமாதி ஆனதுக்கப்புறம் இவரை சுற்றி கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரூம். அந்த அறையில தான் சுவாமி வந்து ஜலசமாதி ஆனாங்க. இப்போ ஜலசமாதினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த டேட்டில் எந்த டேட் தெரியுமா? பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு பூரட்டாதி நட்சத்திரம். அந்த பூரட்டாதி நட்சத்திர தன்னைக்கு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாங்க, நான் ஜலசமாதி ஆக போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜலத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துக்குள்ளே சுவாமி உள்ளே இறங்கியிருப்பார். அதோட சரி, அதுக்கு மேலே வந்து சுவாமியோட இதெல்லாம் வச்சு மூடி அந்த சிலையை இப்போ வச்சுருக்காங்க. அந்த சிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் நம்ம தாத்தாவை பார்க்க போகிறேன்னு சொல்லி கொண்டு போன லட்டு, துணிமணிகள் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த சாமி கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் கொடுத்துட்டு அழகாக பூஜை நடந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையோடு நான் நிறைய போய் அவரை பற்றி கேட்டேன். சுவாமிகள் நிறைய சூன்ய பாஷையில் பேசுவாங்களாம். நமக்கு எவ்வளோ இறை வழிபாடு முக்கியமோ அதே மாதிரி குரு வழிபாடும் முக்கியம். இந்த வியாழக்கிழமையில இந்த கோயிலுக்கு வரணும். இந்த சுவாமி, நம்ம சுவாமி எப்படி தெரியுமா? அதாவது அஷ்டமா சித்திகளை படித்தவர். அவரும் இவரும் அதே மாதிரி தான். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராராப்தி, ஈசத்துவம், இந்த மாதிரி எட்டு விதமான சக்திகளை பற்றி நிறைய தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் இவர் படிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு வித்தை தெரிஞ்சவரை வியாழக்கிழமையில தரிசனம் பண்ணி இந்த கோயிலில் நமக்கு இருக்கக்கூடிய பதினாறு செல்வங்கள் கிடைப்பதற்கு, வழக்கு தீர்வதற்கு, நோய் தீர்றதுக்கு இந்த கோயில் ரொம்ப புனிதமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வியாழக்கிழமை யார் வந்து ஏழு சுற்று பிரகாரத்தை சுற்றி ஏழு விளக்கு, அது அகல் விளக்கு தான், அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவோருக்கு கண்டிப்பாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நடக்குது. நாங்கள் போனப்போ நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது கிடைச்சது, நிறைய வழக்குகள் தீர்ந்தது, thatha_swamigal இருக்கிறாங்க. அப்ப நான் விழுந்தது எங்கன்னா, தாத்தான்னு சொன்னோன்னே நமக்கு தாத்தா கோடி தாத்தா தான். ஆனால் இங்கே போய் thatha_swamigalனு பார்த்தது அருள்மிகு வேங்கட சுப்பானந்த சுவாமிகளை தான் பார்த்துருக்கேன். அப்புறம் இந்த சுவாமி எடுத்துட்டிங்கன்னா கூடு விட்டு கூடு பாயிறது, அப்புறம் ஜலசமாதி அடைஞ்சிருக்கிறது, siddhar பெருமான்கள் எப்படியெல்லாம் நமக்கு காட்சி கொடுப்பாங்க, siddhargal என்பவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையின் கர்மாவை கழிக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்குது அப்படின்னா siddhar அனுகிரகத்தால் இந்த தாத்தாவை கும்பிட முடியும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம chennai யில் இருக்கக்கூடிய பழைய வண்ணாரப்பேட்டை என்று சொல்லக்கூடிய இடத்துல ரொம்ப அருமையாக. ஆனால் அந்த கோயிலுக்கு போகும்போது பெரும்பாலும் டூ வீலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கார் போகவே முடியாது. ஏன்னா அவ்வளோ நேரோவான இடம். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்புறம் நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக ஆட்டோவில் போய் ஓரமாக நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடந்து தான் போக வேண்டியதாயிடுச்சு ரொம்ப. அல்லது மெயின் ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு நம்ம போய்க்கலாம். இந்த சுவாமியோடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ரகசிய கதை என்னன்னா, எங்கள் தாத்தா என்று சொல்லக்கூடிய கோடி சுவாமிகளுக்கு ஒரு சாதம் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நான் என்ன பிரச்சனைக்காக போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் தெரியாது, அட்ரஸ் தெரியாது, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. அந்த இடத்துல ஒரு முக்கியமான பொருள்களை சுவாமியினுடைய பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் இருந்த இடத்தையும் அருள்மிகு கோடி சுவாமிகள் வாழ்ந்த இடத்தையும் பார்க்க போகிறேன். அப்போ அங்கே போய் பார்க்கும்போது எங்கள் கோடி சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவு பருப்பு சாதம். அதுதான் இந்த கோயிலில் பிரசாதமாக கிடச்சிது. அப்பயே என் கண்களில் தண்ணீர் வந்து, அப்பா சாமி தாத்தா எனக்கு எப்படியாவது எங்கள் தாத்தா வாழ்ந்த இடத்த காமிச்சு. என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, ஃபோன் நம்பர் கிடையாது, யார் பேர் எதுவுமே தெரியாது. என் குருநாதர் சொன்னார், என்னை கோடி சுவாமிகளுக்கு அறிமுகப்படுத்தியவர் அவர். வந்து அப்படி கூட சொல்லக்கூடாது, கோடி சுவாமிகளுக்கு தரிசனம் கிடைப்பதற்கு எனக்கு அறிமுகமானவர். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவர் தான் கோடி சுவாமிகளை வந்து என்னை கூட்டு போய் காமிக்கிறார், சாமி இந்த பாருங்கன்னு. அவர் சொல்கிறாரு, தாத்தாவோட முக்கியமான பொருள்கள்லாம் இங்கே இருக்குது, பாத சோடெல்லாம் இருக்குன்னு தொட்டு கும்பிட்டு அந்த பாய் இதெல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை தரிசனம் பண்ணிட்டு தான் போகிறோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகும்போது விநாயகரை கும்பிட்டுட்டு தான் மூலவரை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் இன்றைக்கும் ஜீவசமாதியை அடைந்திருக்கக்கூடிய அருள்மிகு வேங்கட சுப்பானந்த சுவாமியை தரிசனம் பண்ண பின்னாடி தான் தாத்தா என்னை கூப்பிட்றாரு. சரி, நான் அங்கே போனால் என்ன கதை நடந்துச்சு தெரியுமா? அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் காமிக்க முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. நம்ம பாஸ்கர் போய் கேட்குறாரு, ஏங்க அதெல்லாம் காமிச்சு கொடுங்க, எங்கள் நல்ல நேரம் நாகராஜ் சார் வந்து எல்லாம் வாய்ப்பு இல்லைப்பா போப்பா அப்படின்ட்டாங்க. சரி, அவரை ஒரு தடவை நீங்கள் பாருங்கன்னு சொன்னார். நான் போய் பார்த்தோன்னே நிஜமாக சொல்கிறேன், நாங்கள் சந்திக்கும் போது எட்டு முப்பது, இருவரும் பேசி கொண்டிருந்த நேரம் பதினொன்று முப்பது வரை பேசி கொண்டிருந்தோம். பாஸ்கர் கோவப்படாமல் உட்காந்துப்பார். உட்காந்து சாமியை கும்பிட்டு அவ்வளோ அழகான தரிசனம் அதெல்லாம் பார்த்துட்டு தாத்தா சுவாமிகளின் அருளால் தாத்தாவை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. நிஜமாவே என் வாழ்க்கையில் அந்த மிக பெரும் புண்ணியத்தை அடைவதற்கு காரணமாக இருந்த இந்த சச்சிதானந்த சுவாமிகளின் அருளாசி என்னுடைய குருநாதரின் முந்நூறு ஆண்டுகளுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சில முக்கியமான தெய்வ அனுகிரகம் படைத்த, தெய்வ அனுகூலம் படைத்த சில தெய்வ தரிசனங்களை காண்பதற்கு அன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது எனக்கு பெரிய விசேஷம். அதனால் என்னை பொறுத்தவரை thatha_swamigal என்று அழைக்கக்கூடிய இந்த திருக்கோயிலில் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ, chennai யில் நிறைய பேர் பிரச்சனைகளோட குழந்தை பாக்கியம் அப்படிலாம். இப்போ இந்த சுவாமியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை சொல்லாட்டி இந்த நிகழ்வு பூ பூர்த்தியாகாது. பாசுபதாஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு அஸ்திரம், சிவனோட அஸ்திரம். அதை இவருடைய சிஷ்யர்கள் முனுசாமி மற்றவங்கெல்லாம் கேட்டோன்னே அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வரவழைக்கக்கூடாது, வரவழைச்சா இந்த மாதிரி சில அதுக்கெல்லாம் வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இவங்க பரவாயில்ல அதெல்லாம் வர வைங்க அப்படின்னு சொல்லி அந்த சித்து விளையாட்டுகள் செய்து அன்னைக்கு மழை வர வச்சதாகவும், பஞ்சத்தில் இருந்த வறட்சியில் சில நாட்கள் இருந்த chennai யில் மழை வர வச்சதாகவும், அந்த மழை ரொம்ப காலம் பெஞ்சதாகவும், டேமெல்லாம் நிறைஞ்ச மாதிரியும் நிறைய தகவல்கள் சேகரிக்கப்பட்டு உங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் செய்யும், நம்மை கேட்டு வரம் தராமல் நம்மை கேட்காமலே நம்மளுடைய உடம்பிலிருந்து நம்மளுடைய மனதிலிருந்து நம்மை அறிந்து கொண்ட siddhar மகான் பீடங்களில் நிறைய நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது அருள்மிகு Srimath_Venkata_Subbannanda சுவாமிகள் பாதம் பணிந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க, ஷேர் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கட்டும் என்று சொல்லி, இந்த ஆலயத்திற்கு chennai யில் நீங்கள் இருந்தால், வெளியூரில் எங்கே இருந்தால், எப்பாவது chennai போனீங்கன்னா இந்த தாத்தா சுவாமிகளை பெரும்பாலும் வியாழக்கிழமை தரிசனம் செய்து உங்களுடைய மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கோவிலில் பஞ்சமி திதி என்று வராகி அம்மன் அங்கேயும் இருக்காங்க. அவங்களுக்கும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பேக்ரவுண்டில் சுவாமியோட அனுகிரகம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இப்பேற்பட்ட நான் கோடி சுவாமிகளை பார்க்க போன போது இந்த தாத்தா சுவாமி, ரெண்டு தாத்தா சுவாமிகளினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்ற இரட்டை மகிழ்ச்சியை தங்கள் நேயர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு பெருமிதமும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.